ஸ்ரீ வீதராகாய நமஹா. ஜைன பாரதம் தொடர் எண் பதினைந்து. வணக்கம் பவ்யர்களே. நேற்றைய தொடரிலே குரு வம்சத்திலே பிறந்தவர்கள் திருதராஷ்டிரன் காந்தாரியிடமாக நூறு புதல்வர்கள் பிறந்தார்கள். அவர்கள் கௌரவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பாண்டுவுக்கு குந்தியினிடமாக தர்மன், வீமன், அர்ஜுனன் என்று சொல்லக்கூடிய மூன்று புதல்வர்கள் பிறந்தார்கள். பாண்டுவின் இரண்டாவது மனைவியாகிய மத்ரி அவர்களுக்கு முறையே நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய இரண்டு புதல்வர்கள் பிறந்தார்கள். அவர்களே பாண்டவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இளமை காலத்து கல்வியினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பீஷ்மர் திருதராஷ்டிரன் தனித்து இருக்கும்போது அவனுக்கு எடுத்து கூறி அறவுரைகள் கூறினார். கல்வியினுடைய சிறப்பை பற்றி எடுத்தியம்பினார். கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு என்றார். எத்துணைதான் சிறந்தவர்களாக இருந்தால் கூட அவர்களுக்கு கல்வி அறிவு என்பது போதிக்கப்பட வேண்டிய இன்றியமையாத ஒன்றாகும் என்பதை எடுத்துச் சொல்வதற்கு அங்கே பீஷ்மர் இருந்தார். உண்மை உணர்ந்து குருகுலத்தின் குருவாகிய அந்த துரோண ஆச்சாரியரிடத்திலே கல்வி பயில செல்ல வேண்டும் என்று திருதராஷ்டிரன் ஏற்பாடு செய்தார். இப்போது குரு பக்தியின் சிறப்பை பற்றி ஆசிரியர் நம்மை முக்கியமான சில விஷயங்களை சொல்வதற்காக அழைத்து கொண்டு போய் கொண்டு இருக்கின்றார். இந்த உலகிலே ஒருவனுக்கு அன்னையும் தந்தையும் தெய்வமும் சுற்றமுமாக விளங்குபவர் குருவே குருவே ஆவார். அவர் தம்முடைய அருளின்றி மந்திரமும் தந்திரமும் சாத்திரங்களும் பயனை கொடுக்காது. எவன் ஒருவன் குருவை மதிக்காமல் அவருக்கு சேவையும் செய்யாமல் இருக்கிறானோ அவன் நிச்சயமாக அஞ்ஞானமாகிய இருளிலே தடுமாறுகின்ற குருடனாவான். குருவிற்கு துரோகம் செய்ய நினைப்பவன் எவருக்கும் துரோகம் செய்ய அஞ்ச மாட்டான். யாரிடத்திலும் நம்பிக்கையும் வைக்க மாட்டான். அவன் கற்ற சாத்திர ஞானமும் மின்னல் போல தோன்றி மறைந்து போய்விடும். குருவிடம் வைக்கிற பக்தியே முக்திக்கும் காரணமாகிறது. மூவுலகினும் சிறந்த மதிப்புடைய மாணிக்கத்தை தந்து உமியை வாங்கிக் கொள்வது என்பது பெரிதல்ல, அது அறிவிற்கு உரிய விஷயமும் அல்ல. துரியோதனாதியரும் பாண்டவரும் குருவின் மேல் வைத்த பக்தியினால் கல்வியிலே சிறந்து விளங்கினார்கள். பக்தியுடன் கற்கும் கல்வி சிறந்த பயனை தராமல் கழிந்தது என்று கூறுவது எப்போதும் கிடையாது. என்றாலும் துரோணரிடம் பயின்ற நூற்று ஐவர் உள்ளும் ஒருவன் மட்டும், அதாவது அர்ச்சுனன், அவன் மட்டும் மற்றவரை காட்டிலும் கலைகளிலே தேர்ச்சி பெற்று சிறந்து விளங்கினான். இதற்கான காரணங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தன் ஆசிரியரிடம் கொண்ட பக்தியானது மற்றவர்கள் கொண்ட பக்தியை விட மேலானதாகவும் மிகச் சிறந்தும் விளங்கியது. இது மட்டும் அல்லாமல் அவன் முன் செய்த நல்வினை பயன் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த நல்வினை பயன் கூட சிறிது அவனுக்கு உதவிகரமாக இருந்த காரணத்தினாலே அவன் வித்தைகளையும் கலைகளையும் மாசற கற்று தேர்ந்தவன் ஆயினான். எனினும் உடன் பிறந்தவர்கள் அனைவரும் துரோணரிடம் கல்வி பயின்ற காலத்திலே தங்களுக்குள்ளே யாதொரு வேற்றுமையும் இன்றி ஆடுவதும் பாடுவதுமாகிய பிள்ளை விளையாட்டுகளிலே ஈடுபட்டு களிப்புடன் பொழுதுபோக்கி வந்தார்கள். ஆனால் இவைகள் அனைத்தும் அவர்களின் கலை பயிற்சிக்கு ஒருபோதும் தடையாக இருந்தது இல்லை என்பதை நிச்சயமாக நாம் குறிப்பிட்டு சொல்லலாம் என்ற அளவிலே குரு பக்தியின் சிறப்பை எடுத்து கூற வந்த ஆசிரியர் மூன்றாவது சருக்கத்தினை சருக்கத்தினை இந்த அளவிலே நிறைவு செய்கிறார். ஆனால் நான் இப்போது இதுவரை உங்களுக்கு கூறிய கதாபாத்திரங்களை பற்றி ஒரு சிறிய குறுகிய விவரம் அதை உங்களுக்கு தந்து விட்டு அடுத்ததாக நான்காம் சருக்கத்திற்குள்ளே செல்லலாம் என்று எண்ணுகிறேன். பவ்யர்களே, கௌரவர்கள், பாண்டவர்கள் இவர்களெல்லாம் தோன்றிய அந்த குரு வம்ச பரம்பரை, அந்த பரம்பரையினோட முதல் மன்னன், புகழ்பெற்ற மன்னன், திறமையானவன், கல்வி கேள்விகளிலே சிறந்தவன், மக்களின் மனோபாவம் அறிந்து ஆட்சி செய்தவன். அவன் பெயர் சாந்தனன். அவன் பட்டத்தரசி சுந்தரி. சாந்தனன் சுந்தரி இருவருக்கும் பிறந்த புதல்வன் பராசரன். இந்த பராசரன் முதலிலே திருமணம் செய்து கொண்ட நங்கை கங்காதேவி.
இவர்கள் இருவருக்கும் பிறந்த புதல்வனின் ஒற்றை புதல்வன், ஒரே புதல்வனின் பெயர்தான் காங்கேயன் என்கிற பீஷ்மன். இந்த பராசர மன்னன் பல காலங்கள் கழித்து நீர் விளையாட்டுக்கு சென்றிருந்த போது ஒரு வித்யாதர பெண்ணை சோலையிலே சந்திக்க வேண்டி இருந்தது. அவளது பெயர் சத்தியவதி. சத்தியவதியின் மீது அவன் கொண்ட காதல் காரணமாக இந்த சத்தியவதியினுடைய வளர்ப்பு தந்தை ஒரு படகோட்டி. அவன் பராசரனிடத்திலே ஒரு நிபந்தனை விதிக்கிறான். நீ பெண்ணை காதல் கொண்டதினாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இவளை நீ மணந்து கொள்ள விருப்பப்படுகிற பட்சத்திலே உனக்கும் இவளுக்கும் இவள் வயிற்றில் பிறக்கிற பிள்ளைக்குத்தான் இந்த அரச ஆட்சி உரிமையை தர வேண்டும். அப்படியானால் நீ திருமணம் செய்து கொள்ளலாம் என்கிற விதத்திலே ஒரு நிபந்தனையை விதித்த காரணத்தினாலே தந்தைக்கு இம்மாதிரி காதல் தோன்றிவிட்டது என்பதை அறிந்த அந்த காங்கேயன் என்கிற மகன் தனக்கு அரசுரிமை தேவையில்லை என்று உறுதிமொழி தருகிறான். இருந்தாலும் அந்த சத்தியவதியின் வளர்ப்பு தந்தையாகிய படகோட்டிகளின் தலைவன், நாளை நீ திருமணம் செய்து கொண்ட பிறகு உமக்கு ஒரு வாரிசு தோன்றி அந்த வாரிசு அரசாட்சி உரிமைக்கு எங்களிடத்திலே வந்து உரிமை கோரினால் அப்போது நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டதற்கு, என் தந்தைக்காக நான் இன்று முதல் ஆயுள் முடிய பிரம்மச்சரிய விரதத்தை ஏற்கிறேன், அப்படின்னா நான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு அர்த்தம்தான் என்று அவன் உறுதி அளித்தான். அதன் அடிப்படையிலே அடிப்படையிலே பராசரன் சத்தியவதியை மணக்கிறான். ஆக பராசரனுக்கும் சத்தியவதிக்கும் வேத வியாசன் என்கிற ஒரு புதல்வன் பிறந்தான். இந்த வேத வியாசன் வளர்ந்து வாலிப பருவம் அடைந்த பிறகு அவனுக்கு சுபத்திரை என்கிற லட்சணமான பெண் மனைவியாக அமைந்தாள். வேதவியாசன் சுபத்திரை இந்த தம்பதியர்க்குத்தான் மூன்று புதல்வர்கள் பிறந்தார்கள். அந்த மூன்று புதல்வர்கள் திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன். யதுகுல அரசத்து யதுகுல அரசனாகிய அந்தக விருஷ்ணனுடைய தம்பியாகிய நரவிருஷ்ணனுடைய ஒற்றை மகள் காந்தாரி. திருதராஷ்டிரன் காந்தாரி இடையே அவர்களுக்கு நூறு புதல்வர்கள் பிறந்தார்கள். அவர்கள்தான் கௌரவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். துரியோதனன், துச்சாதனன், துர்கர்ஷன், துர்மர்ஷன், சத்ருஞ்சயன், அசலன் இப்படியாக சொல்லக்கூடிய பெயர்களை உடைய மொத்தம் நூறு புதல்வர்கள் தோன்றினார்கள். பாண்டு என்கிறவனுக்கு குந்தி, மத்ரி என்கிற இரண்டு மனைவிகள் அமையப்பெற்றார். இந்த பாண்டுவிற்கும் குந்திக்கும் விவாகம் நடக்காமலேயே பிறந்த மகன் கர்ணன். இது கள்ளப்புணர்ச்சி காரணமாக நடந்த திருமணம் என்பதை குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த கர்ணன் யமுனை ஆற்று நதியினிலே ஒரு பேழையிலே வைக்கப்பட்டு பத்திரமாக தவழ்ந்து செல்ல விடப்பட்டான். பாண்டுவிற்கும் குந்திக்கும் திருமணம் நடந்தேறிய பிறகு தர்மன், வீமன், அர்ஜுனன் என்ற மூன்று புதல்வர்கள் பிறந்தார்கள். பாண்டுவிற்கும் இரண்டாவது மனைவியாகிய மத்ரி அவர்கள் இருவருக்கும் நகுலன், சகாதேவன் என்கிற இரண்டு புதல்வர்கள் பிறந்தார்கள். இந்த அளவிலே குரு வம்ச பரம்பரை என்னுடைய சுருக்கமான விவரத்தை உங்களுக்கு சொல்லி முடித்திருக்கின்றேன். இனி நாளை முதல் நான்காம் சருக்கத்திற்கு செல்வதுதான் நலம் பயக்கும் என்று எண்ணுகின்ற காரணத்தினாலே நாளை சந்திப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.